வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ராமேஸ்வரத்துக்கு ஹைதராபாத்தில் சேர்லப்பள்ளியில் இருந்து ஒரு ட்ரெயின் அப்படிங்கிறது இயங்கி கொண்டிருக்கிறது. அதுவும் திருப்பதி திருவண்ணாமலை வழியாக பட்டுக்கோட்டை வழியாக இயங்கக்கூடிய ரயில். இந்த ரயில் வழக்கமாக லேட்டாக தான் வரக்கூடிய ஒரு பேர் வாங்கின ரயில். ஆனால் இந்த ரயிலுக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. நாளையில் இருந்து சார்லப்பள்ளியில் இருந்து ஒவ்வொரு புதன்கிழமையுமே ஈவினிங் கிளம்பக்கூடிய ட்ரெயின் நம்பர் எழுபத்தாறு தொண்ணூத்தஞ்சு அப்படிங்கிற நம்பரில் நாலு நாற்பத்தஞ்சுக்கு கிளம்பி மறுநாள் நைட்டு பதினொன்று ஐம்பத்தஞ்சு மணிக்கு ராமேஸ்வரம் வரக்கூடிய இந்த ரயிலில் இனிமேல், அதாவது நாளையிலிருந்து பேண்ட்ரி கார் அப்படிங்கிறது இருக்காது. அதற்கு பதிலாக ஒரு ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டி அப்படிங்கிறது சேர்க்கப்பட்டிருக்கிறது. இப்போது பேண்ட்ரி கார் இருந்தாலுமே பல பேர் அதில் சாப்பிட்றதில்ல, வெளியே தான் வாங்கி சாப்பிடக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. இது பெரிய அளவு பாதிப்பு அப்படிங்கிறத ஏற்படுத்தாது. ஆனால் ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்ன அப்படின்னா, ஸ்லீப்பர் கிளாஸ் சேர்க்கப்படுறதுனால கூடுதலாக எழுபத்தி ரெண்டு பயணிகள் பயணிக்க வசதி ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய உண்மை. அப்படி இந்த ரயிலில் இப்போ எத்தனை கோச் இருக்கும் அப்படின்னா, ஒரு ஃபஸ்ட் ஏசி டெடிக்கேட்டடாக இருக்கும். அப்புறம் ஃபஸ்ட் ஏசி செகண்ட் ஏசி கலந்து ஒரு பெட்டி இருக்கும். ரெண்டு செகண்ட் கிளாஸ் பெட்டி, ஆறு தேர்ட் ஏசி பெட்டி. இது வழக்கமாக இருந்தது தான். ஆனால் ஸ்லீப்பர் கிளாஸ் மட்டும் எட்டு பெட்டி இருந்தது. இப்போ ஒரு பெட்டி சேர்க்கறதுனால ஒன்பது ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டிகள் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஜென்ரல் கோச்சும் நாலு பெட்டி அப்படிங்கிறது இருக்கிறது. அதே மாதிரி ட்ரெயின் நம்பர் ஜீரோ எழுபத்தி ஆறு தொண்ணூற்றி ஆறு அப்படிங்கிற நம்பரில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே காலையில் ஒன்பது பத்து மணிக்கு கிளம்பி வந்து கொண்டிருக்கக்கூடிய ரயில் மறுநாள் சார்லப்பள்ளிக்கு ஈவினிங் அஞ்சு நாற்பத்தஞ்சுக்கு போகக்கூடிய இந்த ரயிலில் இருபத்தி அஞ்சாம் தேதி வெள்ளிக்கிழமை முதல் இந்த மாற்றம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கிறாங்க. இனிமேல் பேண்ட்ரி கார் அப்படிங்கிறது இந்த ட்ரெயினில் இருக்காது. பயணிக்கக்கூடிய பயணிகள் பேண்ட்ரி கார் இருக்கும் அப்படின்னு நினச்சி சாப்பாடை வாங்கிக்கலாம்னு அசால்ட்டாக விட்டுறாதீங்க. ஒன்று ரெடி பண்ணி கொண்டு போயிருங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது ஸ்டேஷனில் கிடச்சதுன்னா நிச்சயமாக வாங்கி பயன்படுத்தி கொள்ள முடியும். ஆனால் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கூடுதலாக ஒரு ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டி இணைக்கப்பட்டிருக்கிறதுனால பயணிகளுக்கு அது பயனுள்ள தகவலாக இருக்கும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு நிச்சயமாக இருக்கிறது. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.